நம்ம ஹோம்மேட் ஹெல்த்தி மிக்ஸ் சேனலில் இன்னைக்கு ஆட்டுக்கால் வச்சு குருமா எப்படி செய்கிறதுன்றதை நான் செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்காக ரெண்டு ஆட்டுக்கால் எடுத்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். தாளிப்புக்கு பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி எடுத்திருக்கேன். தக்காளி ஒன்று கட் பண்ணி எடுத்திருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சிருக்கேன். ஒரு டீஸ்பூன் மஞ்சள் பொடி, நாலு ஏலக்காய், நாலு கிராம்பு, மூணு பட்டை, ஒரு பேலீஃப். அரைக்கிறதுக்கு ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். பெரிய பச்சை மிளகா ஆறு எடுத்து வச்சிருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரி, ரெண்டு டீஸ்பூன் கசகசா, மூணு தேங்காய் பத்தை, ஒரு டீஸ்பூன் சீரகம், ரெண்டு டீஸ்பூன் சோம்பு. இப்போ இதை தனித்தனியாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு ஜாரில் வெங்காயம் பச்சை மிளகா மட்டும் தனியாக அரைச்சி எடுத்து வச்சுக்கிறேன். வேற ஒரு ஜாரில் தேங்காய், முந்திரி, கசகசா, சோம்பு, சீரகம் இதை தனியாக அரைச்சி எடுத்து வச்சுக்கிறேன். ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சுக்கிறேன். இந்த குக்கர் சூடானதும் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த எண்ணெயிலேயே பட்டை ஏலக்காய் கிராம்பையும் சேர்த்து பொரிஞ்சதும் வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தை போட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு அதுலேயே தக்காளியும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதை நல்லா வதக்கி கொடுத்துட்டு எடுத்து வச்சிருக்க ஆட்டுக்காலையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதை நல்லா வதக்கிக்கிறேன். இதை நல்லா வதக்கிட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து திரும்பவும் இதை நல்லா வதக்கி கொடுத்துக்கிறேன். இது வதக்கி கொடுத்ததும் மஞ்சள் பொடியை சேர்த்துக்கிறேன். மஞ்சள் பொடியை சேர்த்துட்டு வதக்கிட்டு திரும்பவும் அரைச்சி எடுத்து வச்சிருக்க விழுத, வெங்காயம் பச்சை மிளகாய் விழுத இதுலயே சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை குக்கர் மூடி போட்டு ஹை ஃப்ளேம்ல வச்சு ரெண்டு விசில் வர வைக்கிறேன். அதுக்கப்புறம் சிம்ல வச்சு ஒரு அஞ்சு விசில் வர வைக்கிறேன். அஞ்சு விசில் வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு இந்த ப்ரெஷரை வெளியேற்றிட்டு குக்கர் மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். பார்த்து இதை நல்லா கலந்து விட்டுட்டு பாருங்க, இது முக்கால் பாகம் வெந்திருக்கு. வெந்ததும் இப்போ நம்ம இன்னொரு விழுது அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா, தேங்காய் முந்திரி இதெல்லாம், அதையும் இதுலயே நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. எனக்கு எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. இப்போ இதில் எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு திரும்பவும் ரெண்டு விசில் வர வைக்கிறேன். திரும்ப குக்கர் மூடி போட்டு இதை ஹை ஃப்ளேமில் வச்சு ரெண்டு விசில் வர வைக்கிறேன். அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படியே விட்டுறேன். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். பாருங்க, நல்லா கிரேவியா நல்ல கலர் வாசனையோட அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. நல்ல ஆட்டுக்கால் பாருங்க வெந்திருக்கு, அவ்வளோ சாஃப்டா வெந்திருந்துச்சு. இப்போ இதுல கொத்தமல்லியை தூவிட்டு நம்ம இது கூட இடியாப்பம், ஆப்பம், இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா, அக்கி ரொட்டி இதுக்கு எல்லாத்துக்குமே அவ்வளோ சூப்பரா இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க.